பாதை காட்டுவார், வழிகளை நேராக்கிடுவார்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இந்த இரண்டாவது மாதத்திலும் 17 நாட்களை முடித்து 18வது நாள் கால வேளையில அவருடைய கிருபையின் ஆசீர்வாதங்களையும் அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களையும் உரிமையாக்கி தியானத்தில் அவர் சமூகத்தில் அமர்ந்திருக்கிற இந்த வேளையிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் உபாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். இஸ்ரவேல் சுகமாய் தனித்து வாசம் பண்ணுவான், யாக்கோபின் ஊற்றானது தானியமும் திராட்சசம் உள்ள தேசத்திலே இருக்கும், அவருடைய வானமும் பனியை பெய்யும் என்று வாசிக்கிறோம். அன்பானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நான் பனியாய் இருப்பேன் என்று சொன்னவர் இந்த மாதத்திலும் பனியைப் போல ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் பொழிந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, தேவனாகிய கர்த்தர் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாயிருக்கிறார். தேவாதி தேவன் உங்களை சுகமாய் வாழ்ந்திருக்க பண்ணுகிறது மட்டுமல்ல, வாக்குத்தத்தத்தின்படி அவர் இஸ்ரவேல் சந்ததியாகி உங்களுக்கு பனியை போல இருப்பார். சங்கீதம் 71:21 சொல்லப்பட்டபடி, என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர், அவர் அருளும் பனி இழந்து போன மேன்மையை திரும்ப பெற செய்யும் என்று வாசிக்கிறோம். என அன்பானவர்களே, அவர் நம்முடைய வாழ்க்கையில மேன்மைகளை பெருக பண்ணுகிறவர். ஆனாலும் கர்த்தருடைய பிரமாணத்தை விட்டு விலகும் போது தள்ளப்படுகிற சூழ்நிலை குறித்து பார்க்கிறோம். தானியேல் 4ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே, நேபுகாத்நேச்சார், இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்திற்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான். அன்பானவர்களே, இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருந்து வந்த உடன் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டானது. ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரே, ராஜ்யபாரம் உம்மை விட்டு நீங்கிற்று என்ற சத்தம் கேட்டவுடனே நேபுகாத்நேச்சார் தன் மேன்மையை இழந்து மனுஷனின்று தள்ளப்பட்டு வெளியின் மிருகங்களை தோடே சஞ்சரித்தார். மாடுகளைப் போல் புல்லை மேய்ந்தார். அவருடைய தலைமயிர் கழுகுகளுடைய இறகுகளைப் போலவும் அவர் நகங்கள் பட்சிகளுடைய நகங்கள் போலவும் வளர்ந்தது. அவன் தன்னுடைய பெருமையின் நிமித்தம் தள்ளப்பட்டான். ஆனாலும் நேபுகாத்நேச்சார் தன் கண்களை வானத்துக்கு நேராக ஏறெடுத்து உன்னதமானவரை ஸ்தோத்தரித்து அவரை மகிமைப்படுத்தின போது அவன் இழந்த மேன்மையை தேவன் பெருக பண்ணினார். இஸ்ரவேலுக்கு பனியாயிருப்பவர் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரின் மகிமையை மீண்டும் உயிர்ப்பித்தார் என்று பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நம்மை குறித்த மேன்மை பாராட்டி கொண்டிருப்போமானால் நேபுகாத்நேச்சாரை போல கர்த்தருடைய கிருபையிலிருந்து தள்ளப்பட்டு விடுவோம். கர்த்தரை நோக்கி பார்த்து ஜெயம் பெற அவரை துதிக்கும் துதியோடு அவரை நோக்கி பார்ப்போம். சங்கீதம் 80:18 உம்மை விட்டு பின்வாங்க மாட்டோம், எங்களை உயிர்ப்பியும், அப்பொழுது உமது நாமத்தை தொழுது கொள்வோம் என்று வாசிக்கிறோம். இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பவர் பின்வாங்கி போனவர்களை தூக்கி நிறுத்தி உயிர்ப்பிக்க கூடியவர். வேதத்திலே சில மனிதர்களை குறித்து பார்க்கும்போது தேவனை விட்டு பின்வாங்கி போனது உண்டு. 1 ராஜாக்களின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே எலியா சூறைச்செடியின் கீழ் உட்கார்ந்து, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி தன் ஓட்டத்தை நிறுத்திக் கொள்ள விரும்பி சூறைச்செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை செய்தான். இஸ்ரவேலுக்கு பனியை போன்றவர் ஒரு தூதனை அனுப்பி அவனை தட்டி எழுப்பி அவனுக்கு போஜனத்தையும் கொடுத்து, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொல்லி அவனை உயிர்ப்பிக்கிறதை பார்க்கிறோம். எலியா அந்த போஜனத்தின் பலத்தால் 40 நாட்கள் இரவும் பகலும் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான். பிரியமானவர்களே, சோர்ந்து போய் போதும் என்று இருக்கிற உங்களையும் இந்த ஆசீர்வாதமான பனி மீட்டு பலப்படுத்தி உயிர்க்கும்படி செய்வார். அன்பானவர்களே, இந்த நாட்களிலே சோர்ந்து போய் நிற்கிற உங்களை கர்த்தர் பனியை போல் இறங்கி வந்து உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே காலேபின் மகள் தன் தகப்பனிடத்திலே, தகப்பனே, வறட்சியான நிலத்தை எனக்கு தந்து நீர்ப்பாய்ச்சலான நிலங்கள் எனக்கு வேண்டும் என்று கேட்டபோது காலேப் தன் மகளாகிய அக்சாளுக்கு மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலத்தை கொடுத்தார். பிரியமானவர்களே, இஸ்ரவேலுக்கு பனியாய் இருப்பேன் என்பவர் நீர்ப்பாய்ச்சலான நிலத்தை கொடுக்கிறவர். வறட்சிகள் அனைத்தையும் மாற்றி ஆனந்த களிப்பும் செழிப்பும் உண்டாகும்படி செய்கிற தேவனாயிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய குறைகளை தேவ சமூகத்தில் கொண்டு வரும்போது அவர் பனியாயிருந்து நம்முடைய காரியங்களை அனைத்தையும் ஜெயமாக்கி தர அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேர்தலடைய செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்திர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும் என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களை, உங்கள் வாழ்க்கையிலும் எந்தெந்த பகுதிகள் வனாந்தரம் போல இருக்கிறதோ அந்த பகுதியெல்லாம் கர்த்தரின் தோட்டத்தை போல மாற்றி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கீத சத்தமும் கேட்கும்படி செய்ய அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதித்து நன்மையினால் நிரப்புவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உம்முடைய உன்னத கிருபை ஒவ்வொரு பிள்ளைகளையும் அற்புதமா அதிசயமா வழிநடத்தும்படியா ஜெபிக்கிறோம். வறாண்டு போய் வனாந்தரம் போல் இருக்கிற அந்த வாழ்க்கையை மாற்றி செழிப்புள்ள கர்த்தருடைய தோட்டத்தை போல மாற்றி நன்மைகளையும் கிருபைகளையும் தொடரப்படும்படியா ஜெபிக்கிறோம். பலவீனங்கள், வியாதியின் வல்லடியங்கள் எல்லாவற்றிலிருந்து விடுதலை கொடுத்து நீ ஜெய கிறிஸ்து என்பதை விளங்க பண்ணுங்க. நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல இருப்பேன் என்று வாக்கு பண்ணினவர் அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு காரியத்திலும் பனியை போல இருந்து சகல காரியத்தையும் ஜெயம் எடுக்க கர்த்தர் துணை செய்வீராக. உடைய மேலான நாமம் மகிமைப்படட்டும். உடைய விலகாத பிரசன்னம் பாதுகாப்பு உடைய பிள்ளைகளோடு இருப்பதாக. எல்லா மகிமையும் கனவுமாக்கு இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம். வாக்குத்தத்தமுள்ள ஆசீர்வாதங்களை இந்த கரத்திலிருந்து எடுத்து கொடுத்து ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.